Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
One K Traders Academy, how to earn monthly five to fifteen percentage profit. To attend the workshop, contact the number given below.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Indian டூவோட இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிச்சு. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட இசையமைப்பாளர் அனிருத் என்ன பேசினாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ராக் ஸ்டார் அனிருத் வந்து அவரோட ராக்கிங்கான ஸ்டைலே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல ஏறினாரு. ஏறின உடனேயே பயங்கரமான ஒரு கிளாப்ஸ். ஏன்னா அனிருத்துக்கு இந்த மாதிரி ஒரு கிளாப்ஸ் வருமா அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்போ ஒரு டேக் ஒன்று போயிட்டு இருக்கு, அனிருத் ஏரா அப்படின்றது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு அவர் ஸ்டேஜ்ல ஏறும்போதே. பயங்கர மாசான ஒரு ஸ்டைல வந்து அவர் ஸ்டேஜ்ல ஏறினதுக்கு அப்புறமா பேச ஆரம்பிச்சாரு. ஸோ எல்லாருக்குமே வணக்கம், குட் ஈவினிங் எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு, ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிடுறீங்கன்னு தெரியுது, அதனால டக்குன்னு நான் பேசி முடிச்சிடுறேன். சங்கர் சாரை பற்றி முதல்ல சொல்லணும். ஸோ சங்கர் சார் அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் இந்தியன் படத்தை பற்றி நான் ஃபர்ஸ்ட்டு பேசிடுறேன். ஏன்னா indian 2 படம் பண்ணும்போது, அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நான் குழந்தையா இருந்தேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து த்ரீ, என்னோட தேர்ட்டி த்ரீ ஃபிலிம் வந்து இந்தியன் டூவாக இருக்கணும்னு எழுதி வச்சிருக்கு போல. ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா கமல் சாரை பற்றி நான் சொல்லணும். ஏன்னா இதே ஸ்டேஜில் தான் விக்ரம் ஆடியோ லான்ச்சில் இந்த படம், அதாவது விக்ரம் படம் வந்து அடிச்சு தூக்க போகுது அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி தான் indian 2 வந்து செம்மையா பட்டையை கிளப்ப போகுது, கதற விட போகுது, ரெடியா இருங்க. அதுக்கப்புறமா நிறைய புது புது லிரிசிஸ்ட் கூடலாம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டேஜில் எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கொடுத்தது வந்து சங்கர் சார் தான். ரொம்ப நன்றிங்க சார் அப்படின்னு சொல்லி அவரோட ஸ்பீச்சை பேசி அப்படியே முடிச்சு கிளம்பும் போது ஆங்கர் சிவா, மிர்ச்சி சிவா வந்து ஒரு கேள்வி கேட்டார். அனி, இப்போ indian 2 வேற வரப்போகுது, இந்தியன் வரும்போதே சொன்னாங்க ஏஆர் ரஹ்மான் சார் தான் இந்த படத்துல வந்து மியூசிக் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு டாக் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அனிருத் அப்படின்ற மாதிரி உங்க பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சூப்பரான ஒரு பதிலை வந்து அனிருத் வந்து கொடுத்தாரு. சங்கர் ஸ்டார் ஸ்டைல்ல சொல்லணும்னா சிக்ஸுக்கு அப்புறம் செவன்டா, ஏஆர் ரஹ்மான் சாருக்கு அப்புறம் எவன்டா அப்படின்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்த அரங்குமே பயங்கரமான கைத்தட்டல்களோட பயங்கரமா வந்து சேஸ் பண்ணி பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகு ஏன்னா இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இருந்தாலும் ஏஆர் ரஹ்மான் சார் மாதிரி வந்துருமா, அனிருத் ஏரா நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, அனிருத் நல்ல சாங்ஸ் எல்லாம் கொடுக்க தான் செய்யறாரு, பட் இந்தியன்ல ஏஆர் ரஹ்மான் சார் போட்ட பாட்டு மாதிரி அதுக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்னு சொல்லி ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து புகழ்ந்துகிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் அதே அதை தான்ப்பா நானும் ஒத்துக்கிறேன், ஏஆர் ரஹ்மான் சாருக்கு ஈக்குவலாக வேற யாரும் வர முடியாது அப்படின்றத ரொம்ப தன்மையா வந்து ஸ்டேஜ்ல ஒத்துக்கிட்டாரு. அப்படியே அடுத்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. இப்போ நீங்க பண்ணக்கூடிய சாங்ஸ் எல்லாமே பயங்கரமா ஹிட் ஆயிடுது வேர்ல்டு வைடா, அதாவது குளோபல் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அதை ரீச் பண்ணிடுறீங்க, அது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்கும்போது அனிருத் என்ன சொன்னார் அப்படின்னா, இங்க குளோபலை பத்தி பேச முடியாது, ஏன்னா உலகநாயகன் கமல் சாரும் இங்கே தான் இருக்காங்க, சங்கர் சாரும் இங்க இருக்காங்க, ஸோ ரெண்டு பேரும் குளோபல், ஸோ அவங்கள வச்சுக்கிட்டு நான் எதுவும் பேச முடியாது, ஸோ indian 2 வரப்போகுது, எல்லாரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க, நன்றி வணக்கம் அப்படின்னு அவரோட ஸ்பீச்சை முடிச்சாரு.
இந்த பிரம்மாண்டமான இயக்குனர் அந்த படத்தில் இப்போ முத முத நான் நடிச்சிருக்கேன். அதை தாண்டி கமல் சார் ஏழு பிறப்பு எடுத்து உழைக்க வேண்டிய உழைப்பை ஒற்றை பிறவியில் ஆறு வயதிலிருந்து அழுக்காமல் சளைக்காமல் அடங்காமல் உழைக்கும் ஒரு அற்புத ஒரு கலைஞர். அவருடைய படத்துலையும் இப்போ தான் முத முத நான் நடிக்கிறேன். ஸோ ஒரு மகிழ்வான தருணம். இந்த இந்த சைடு ஜெயிலர், இந்த சைடு விக்ரம், இந்த சைடு ஜவான், இப்படி முரட்டுத்தனமான வெற்றி படங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தம்பி அனிருத். அந்த வகையில் உலகம் அளவுக்கு தெரிய அறியப்பட்ட சுபாஸ்கரன் சாருடைய தயாரிப்பு பெரிய அளவு பங்கு அன்பு. ஒரு எளிய ப மனிதர்கள் இடத்திலிருந்து மேலே வந்த ரவிவர்மனுடைய ஒளிப்பதிவு, இப்படி பன்முக ஆளுமைகள் கொண்ட ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி. ஆ எல்லாருக்கும் ஒரு கலைஞன் தானே தம்பி, ஒரு ஆசை இருக்கும். அந்த வகையில் என் தகுதிக்கு ஏற்ற எனது திறமை என்று நம்பப்படக்கூடிய அதுக்கு ஏற்ற ஒரு கேரக்டரு, பெர்ஃபார்ம் ஓரியன்டு, அது படத்தில் நிச்சயமாக அந்த கேரக்டர் பேசப்படும். ஸோ அந்த வகையில் நடிக்க தெரிந்த இயக்குனரில் சங்கர் சார் இல்லையா? ஸோ நடிக்க தெரிந்த இயக்குனர் அப்படின்றதுனால அவர் அழைத்த பொழுது மகிழ்ச்சி, அழைத்த நடிக்க சொன்ன பொழுது மகிழ்ச்சி, நடித்து முடித்த பிறகு டப்பிங் பேசுகிற பொழுது மகிழ்ச்சி. அந்த டப்பிங் பேசுகிற பொழுது இந்த வார்த்தைகளுக்கான அழுத்தம் கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டு எகைன் வந்து சார் இது நினைச்சார்னா இந்த வார்த்தை அழுத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூட ரீடப் பண்ண வச்சார். ஸோ அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி. ஆ ஆ நானும் அர்ஜுன் சாரும் சேர்ந்து போய் தான் வச்சோம். ஆமாம், அர்ஜுன் சாருக்கும் சங்கர் சாருக்கும் இணை புரியாத பந்தங்கள் இருக்கு இல்லையா? ஸோ ஆமாம், ரெண்டு பேரும் போய் வச்சுட்டோம் தம்பி. ஆமாம், சரி, நன்றி.
அஹ் முதல்ல அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அஹ் இன்னைக்கு வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் டே. எங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே. ஆள் இல்லையா? சரி சரி சரி. ஆ முதல்ல பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். இந்த நாட்களுக்காகத்தான் இவ்வளவு நாளாக காத்திருந்தோம். இசை வெளியீட்டு விழா, எங்கள் ஆழ்வார்பேட்டை ஆண்டவருடைய இந்தியன் படத்தினுடைய பாகம் இரண்டு இசை வெளியீட்டு விழா. நடிப்பில் ஒரு பிரம்மாண்டம், இயக்கத்தில் ஒரு பிரம்மாண்டம், இந்த மாதிரி மொத்த பிரம்மாண்டங்கள்லாம் சேர்ந்து ஒரு படைப்பு. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் பேன் இண்டியா மூவியாக வரப்போகுது அடுத்த மாதம். ஸோ அதற்காகத்தான் உலகத்தில் உள்ள அனைத்து கோடான கோடி அஹ், உலக நாயகன் அவர்களுடைய ரசிகர்களும் காத்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஒன்று வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சோ, அதே மாதிரி indian two மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். அதற்கான தேசிய விருதும் இப்போவே எழுத வைக்கப்பட்டிருக்கும் எங்கள் ஆண்டவருக்கும் சரி, உள்ள டெக்னீஷியன் எல்லாருக்குமே. ஸோ அதனுடைய இசை வெளியீட்டு விழாக்கு தான் வந்திருக்கோம். நான் கமல் சாரை பற்றி சொல்லணும்னா எனக்கெல்லாம் ஒரு நாள் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் அங்கே கேட்ட மாதிரி தான் அறுபது செகண்டில் கமல் சாரை பற்றி சொல்லுங்க அப்படின்னா, ஆஹ், நற்பணி மன்றத்தை நற்பணி இயக்கமாக மாற்றிய முதல் நடிகர் உலகத்திலேயே உலகநாயகன் அவர்கள். ஆறு வயதில் திரைத்துறைக்கு வந்து அறுபத்தி ஐந்து ஆண்டுகளும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்க ஒரே நடிகர் உலகத்திலேயே உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் Kamal Haasan அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு நடிகனுக்காக மாநாடு என்று நடத்தப்பட்டு ஒரு லட்சம் பேருக்கு மேலே மாநாடு நடத்தி காமிச்சு மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்தது உலகநாயகன் கமல் சார் அவர்களுக்கு கோயம்புத்தூரில். அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒரு படம் அஹ், தொடர்ந்து நான்கு திரைப்படங்கள் ஒரே வருடத்தில் release.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
One K Traders Academy, how to earn monthly five to fifteen percentage profit. To attend the workshop, contact the number given below.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.